Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடன் இருப்பவர் அரசியல் அமைச்சர் கணேஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து அமைச்சர் துரைமுருகன் வீட்லயும் எம்பி கதிரானந்தன் அவர்கள் இரண்டு பேரும் வீட்லயும் வந்து இடி ரைடு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து துரைமுருகன் அவர்கள் வீட்டுல மட்டும் ஆஹ் அந்த அதிகாரிகள் வந்து ஒரு ஏழு மணி நேரம் காத்திருந்து அதுக்கப்புறம் தான் வந்து வீடு பூட்டியிருந்தது. அப்புறம் மாற்று சாவி வச்சுதான் திறக்கப்பட்டு ரைடு நடக்கப்பட்டதா செய்திகள்லாம் வெளியே இருக்கு. முதல்ல இந்த ரைடு எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இந்த ஒன்றிய அரசுடைய அமைப்புகள், புலனாய்வு அமைப்புகள், அது அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், வருமான வரித்துறையாக இருக்கட்டும், இல்ல மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐயா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக, இல்ல ஏதாவது ஏற்கனவே தவறுகள் நடந்திருக்கும், இல்ல ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில், இல்ல கிடைத்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த சோதனைகள் எல்லாம் நடத்தப்படுறது வழக்கமான ஒண்ணு. அதுலெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா இந்த மாதிரியான சோதனைகள் தான் தவறுகளை வெளியே கொண்டு வரும். ஒருவேளை பெரிய முறைகேடுகள் நடந்திருந்தா வெளியே கொண்டு வருங்கிறதெல்லாம் இயல்பான ஒண்ணு. அதுதான் நடக்கணும், அப்படிதான் நடக்கும். என்ன நமக்கு இதுல என்ன அப்படின்னு சொன்னா, இதுல ஒரு மாநிலத்தில் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், குறிப்பாக ஒன்றிய அரசில் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு நிலையில இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் மூத்த தலைவர் வீட்டு மீது ரெய்டு நடந்திருக்கு. நடக்கக்கூடாதுன்னு இல்லை. ஆனா இந்த ரெய்டு நடத்துவதற்கான காரணம் என்ன? இந்த கடந்த கால அனுபவங்களை பார்த்தோம்னா, இந்த ஒன்றிய அரசுடைய அமைப்புகள் எல்லாமே பிற கட்சி தலைவர்களை மிரட்டுவதற்கு, பிற கட்சி தலைவர்களை தங்களுடைய கட்சிகளுக்கு இழுப்பதற்கு இப்படித்தான் இது பயன்பட்டிருக்கு. நீங்க தேர்தல் பத்திர ஊழலை நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, அந்த ரெய்டு நடந்த உடனே அந்த எந்த நிறுவனத்தின் மீது ரெய்டு நடத்தப்படும் நிறுவனத்திலிருந்து அங்க நன்கொடை கட்சிக்கு வழங்கப்படுது. இப்ப இது போன்ற நடவடிக்கைகள் தான் நம் அனுபவம் நமக்கு. அப்ப இந்த அனுபவங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இது ஒரு மிரட்டல் நடவடிக்கையாக இருக்கலாம் அப்படிங்கிறதான். ஒருவேளை உண்மையிலேயே அவன் மேல் தவறு இருந்து தகவல்கள் கிடைத்து விவரங்கள் கிடைத்து இந்த சோதனையில வந்து ஆமா அந்த முறைகேடுகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள் இந்த தகவல்லாம் கிடைச்சு உண்மையிலேயே ஒரு நடவடிக்கைக்கு போனாங்கன்னா அது உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். யார் தவறு செய்தாலும் நடவடிக்கைக்கு உட்படணுங்கிறதுல ஒண்ணு மாற்று கருத்து கிடையாது. ஆனா இது ஒரு மிரட்டல்களாக இல்லை தங்கள் பக்கம் இழுப்பதற்காக கடந்த கால அனுபவங்கள் நமக்கு காட்டுது. அப்படிதான் நம்ம இதை பார்க்கிறோம். இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு ஊடகங்கள்ல ஆஹ் இதுதான் பிரதானமான செய்தியா இருக்கு.
நடந்த வழக்கு
ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த கடந்த அதிமுக ஆட்சியில ஒரு நூறு கோடி ஊழல் சிறைத்துறையில நடந்த ஊழல் குறித்த ரெய்டு இங்க விஜிலன்ஸ் ரெய்டு நடந்திருக்கு. அது இந்த ஊடகங்கள்ல பிரதானமா இடம் பெறல. அது அது ரொம்ப அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்ப இங்க என்ன தகவல் கிடைச்சு ரெய்டு பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா அங்க அந்த ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற விவரங்களோடு அந்த ரெய்டு நடந்திருக்கு. அது ரொம்ப முக்கியமான ஒரு ரெய்டு. இன்னைக்கு ஊடகங்கள்ல பிரதானமா பேசப்பட்டிருக்க வேண்டிய ரெய்டு இந்த நூறு கோடி ஊழல் தொடர்பான விஜிலன்ஸ் ரெய்டு.
இப்ப இந்த ரைடு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ஒட்டி வேற வருது. ஆஹ் இது திமுகவை வந்து ஒரு ஆஹ் தவறான ஒரு போக்கை வந்து காட்டுறதுக்கான ஒரு முயற்சியா கூட இருக்கலாமா அப்படிங்கிறான ஒரு ஆஹ் செய்தி கூட வெளியே வருது, பரவலா பேசப்படுது. அப்படி கூட அதை பார்க்கணுமா?
இல்ல இல்ல அதுல என்ன அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சில சிலரை முடக்குவது, அப்ப அந்த கட்சியுடைய பிரச்சாரத்தை, கட்சியுடைய வேகத்தை குறைப்பதற்கான ஏற்பாடுகள். இப்ப நீங்க செந்தில் பாலாஜியை சிறையில் என்ன நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி உள்ள வச்சு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் பணி செய்ய விடாம தடுத்ததுங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம உண்மையிலேயே நடவடிக்கை எடுப்பவர்களாக இருந்தால் அதுல முனைப்பு காட்டுவாங்க, தண்டனை வாங்கி தருவாங்க, தவறு செய்தவர்களை உள்ள அடைப்பாங்க. இது இங்க நடக்கிறது இல்லை. அது எவ்வளவுக்கு எவ்வளவு இழுக்கணுமோ அவ்வளவு இழுக்கிறது. இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்க விஷயமா நம்ம பார்க்கலாம். அதனால துரைமுருகன்கிற ஒரு ஒரு ரிசோர்ஸ் உள்ளவரும் கூட, கட்சிக்கு நிதிகளை நிதியை வாங்கி தருவரும் கூட. அப்ப அந்த யாரை குறி வைப்பது, இன்னொன்னு சும்மா சின்ன லெவல்ல குறி வச்சாலும் கட்சியை மிரட்ட முடியாது. அப்போ ஒரு மூத்த தலைவரை குறி வைப்பது அப்படிங்கிற அடிப்படையில துரைமுருகன் வீட்டு மீது ஒரு வீட்டுல ஒரு ரெய்டு நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்ப்போம்.
ஆஹ் இப்ப வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த பிரதமர் மோடி அவர்கள் வந்து அமெரிக்க அதிபர் மனைவிக்கு வந்து ஒரு பரிசு கொடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட அது வந்து ஆஹ் இருபதாயிரம் டாலர் மதிப்பு, கொடுத்ததை விட அதிகமா அந்த பரிசோட விலை வந்து இருக்கு. மத்தவங்க கொடுத்ததை விட மோடி கொடுத்ததுதான் அதிகமான விலையான பரிசுன்னு சொல்லலாம். இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாஜக காரங்கிட்ட கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே இந்தியா உலகத்திலேயே பெரிய பணக்கார நாடு ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம் அவங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட பரிசுகள்ல இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவர் கொடுத்த பரிசா விலை உயர்ந்த பரிசு அப்படின்னு பதினேழு லட்சம் ரூபா நம்ம நாட்டு நம் நம்ம மதிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதாவது இதற்கு எந்த வகையிலையும் நியாயம் இல்லாத ஒரு விஷயம் அது.
ம்.
ஒரு பிரதமர் ஒரு இன்னொரு இடத்துக்கு போறாரு, நம்ம பொதுவா என்ன கொடுப்பாங்கன்னா பகவத்கீதை கொடுப்பாங்க, திருக்குறள் கொடுப்பாங்க, இது போன்ற புத்தகங்களை கொடுப்பது நம்முடைய வழக்கம். அது இவ்வளவு பெரிய, அதுவும் ஒரு வைர மோதிரம் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் இது அரசு ரீதியான. ஒருவேளை அவருடைய தனிப்பட்ட பணத்துல இருந்து அந்த அம்மாவுக்கு கொடுத்திருந்தா யாரும் கேள்வி கேட்க போறது கிடையாது. நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்போம், தனிப்பட்ட முறையில கொடுத்ததுக்கு அந்த பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு வேணா கேட்கலாமே ஒழிய அவங்களுக்கு ஏன் கொடுக்கல? இது அரசு ரீதியான பயணத்துல நம்ம வரி பணத்திலிருந்து கொடுத்தது. அதுதான் இங்க முக்கியமான பிரச்சனையே. இந்திய மக்களுடைய வரி பணத்திலிருந்து ஒரு ஒரு அமெரிக்காவின் ஜனாதிபதி, அந்த ஜனாதிபதியுடைய துணைவியாருக்கு ஒரு பதினேழு லட்சம் ரூபாய்க்கு ஏன் அப்படிங்கிற கேள்வி இயல்பாக எழுது.
ம். ம்.
அப்ப இது இது வந்து இது ஒண்ணு இவங்களுக்கு கொடுத்தது ஒண்ணு, இன்னொன்னு பல நாடுகளுக்கு இவர் பயணம் போயிருக்காரு. அந்த பல நாடுகள்லையும் அந்த அஹ் முதல் குடிமகள் அங்க இருந்திருப்பாங்களே, அப்ப அவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டதாங்கிற கேள்வி வருது.
அதான் பல நாடுகளுக்கு வந்து அவர் போயிருக்காருல்ல, பல நாடுகளுக்கு போயிருக்காருன்னு சொல்றீங்க. அப்ப அதே மாதிரி பிற நாடுகளுக்கும் இந்த மாதிரியான பரிசு வந்து கொடுக்கப்பட்டிருக்குமாங்கிற கேள்வியும் வருது. பட் இது வெளியே வந்திருக்கனால தெரியுது. பட் பிற நாடுகள்ல கொடுக்குற செய்தி வெளியே வராம இருந்திருக்கலாம். அந்த மாதிரி எதுவும் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கான்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக கொடுத்திருப்பாங்க. இன்னொன்னு என்னன்னா, பிறரை திருப்திப்படுத்துவதற்காக இது கொடுக்கப்பட்டிருந்தால், நீங்க அநேகமாக கடந்த காலங்கள் எல்லாம் மாதிரி இல்லாம பல்வேறு நாடுகள்ல இருந்து பிரதமருக்கு விருதுகள் கொடுத்துட்டே இருக்காங்க.
ம். ம்.
நீங்க அதையும் இதையும் இணைச்சு பார்த்தோம்னா இது வேற எங்கேயோ போய் நிக்குது.
ஓ.
ஒருவேளை பிற நாட்டு தலைவர்களையும் பிற நாட்டு தலைவர்களையும் துணைவியார்களையும் திருப்திப்படுத்தினால் தங்களுக்கு கௌரவம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கோணத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்திய வரி பணத்தை எடுத்து கொடுத்து தனக்கு விருதுகளை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறார் பிரதமர்னா முடிவுக்கு நம்ம போக வேண்டியிருக்கு.
ம்.
அதான் இங்க நடந்திருக்கு.
ம்.
நீங்க அமெரிக்க அதிபருடைய துணைவியாருக்கு கொடுப்பது, ஏன்னா அமெரிக்க அதிபருடைய துணைவியார் சும்மா வெறும் துணைவியார் மட்டுமல்ல, முடிவுகள் எடுப்பதிலையும் அவங்க வந்து ஒரு பங்களிப்பு எப்பயுமே இருக்கும். அதன் அடிப்படையில் நம்ம இதை பார்க்கணும். இன்னொன்னு என்னன்னா, நீங்க இப்ப சமீபத்துல ஜோ பைடனுடைய பதவிக்காலம் முடிய போகுது, அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் வர போறாரு. அப்ப ஏராளமான நபர்களுக்கு அவரு மன்னிப்பு வழங்கியிருக்காரு அவர்கள் செய்த குற்றங்கள்ல இருந்து. மற்றவங்களுக்கெல்லாம் வழங்குறது வேற, ஒரு அமெரிக்க ஜனாதிபதிங்கிற அடிப்படையில் அவர் கொடுக்கிறாருங்கிறது. தன்னுடைய சொந்த மகன் மீதான குற்றச்சாட்டுல இருந்து அவருக்கு மன்னிப்பு கொடுத்திருக்காரு. அப்ப இது அரசியல் அதிகார துஷ்பிரயோகம், அது அங்க அமெரிக்க ஜனாதிபதி செஞ்சிட்டு இருக்காரு. அப்ப இவர்கள் எல்லாம் அவங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க, அது விலை மதிப்புள்ள பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா எதையும் எதிர்பாராமல் செய்வதல்ல இது. எதையோ எதிர்பார்த்து தங்களுக்கு அல்லது தங்களுடைய நண்பர்களுக்கு. ஏன்னா பெரும்பாலும் அந்த நண்பர்கள்னா யாரு? அதுதான் அது நண்பர்கள் வேற யாரும் இல்ல, இவரை கவனித்துக் கொள்பவர்கள், அவ்வளவுதான். ஏதோ நண்பர் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருக்கு நம்ம உதவி பண்ணுவோம்லாம் கிடையாது. நீங்க நண்பர்ங்கிற வார்த்தையை மிகவும் கொச்சைப்படுத்த கொச்சைப்படுத்திய நபர்கள் இவர்கள்லாம். நம்ம தமிழ்நாட்டுல கூட கூட ஒருத்தர் பெரிய அழகான பங்களால இருக்காரு, என்னன்னு கேட்டா நண்பர்கள் தான் இதுக்கு வாடகை கொடுக்குறாங்க அப்படிங்கிறாரு ஒருத்தர். எட்டு லட்சம் ரூபாயா? என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அங்கேயும் அதே மாதிரிதான் அதானியுடைய அந்த வளர்ச்சிக்கு பின்னால் மோடி இருக்காருங்கிறது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா நீங்க இந்த செய்தி வந்திருக்கிற அதே நேரத்துல மற்றொரு செய்தியும் வருது.
அதானி மீதான குற்றச்சாட்டு நீதிமன்றத்துல ஒரே நீதிபதி விசாரிக்க போகிறாருங்கிற செய்தி நமக்கு வருது. இத்தனைக்கு ஒரு மாவட்ட மட்டத்துல இருக்கிற ஒரு நீதிமன்றம் தான். அந்த குற்றச்சாட்டுல என்ன இருக்கு? இரண்டாயிரம் கோடி ரூபாய் இந்தியாவில பல மாநிலங்கள்ல கொடுக்கப்பட்ட லஞ்சம் பணம். அது அது கொடுத்துதான் நாங்க என்னெல்லாம் பண்ண போறோம் பாருங்கன்னு அமெரிக்காவில ப்ரொஜெக்ட் பண்ணி அமெரிக்காவில முதலீட வந்து திரட்டினது. ஒருவேளை அமெரிக்காவில திரட்டா வந்தா வேற நாட்டுல திரட்டியிருந்தா இந்த பிரச்சனை கூட வந்திருக்காது அதானிக்கு. ஆனா அங்க திரட்டியிருக்காருங்கிறது தான் இப்ப பிரச்சனை. அப்ப இந்த போன்ற விஷயங்கள்ல சொந்த மகனுக்கு மன்னிப்பு கொடுத்த ஜோ பைடன் நண்பர்களுக்கும் மன்னிப்பு கொடுக்கலாமே. இல்ல இவர் இல்லைன்னா டொனால்ட் ட்ரம்ப் வருவாரு, அவர் காப்பாத்துவாரு. நீங்க இந்த நீதிபதிகள் நியமனம் அமெரிக்காவில எல்லாமே அரசியல் ரீதியானது, அரசியல் கட்சி சார்ந்ததாக இருக்கும். ஜனநாயக கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஜனநாயக கட்சி தனக்கு தான் சார்ந்த நீதிபதிகளை எல்லாம் நியமிச்சுக்குவாங்க. அது மாதிரி குடியரசுக் கட்சி ஆட்சிக்கு வந்தா குடியரசுக் கட்சி தான் தான் சார்ந்த நீதிபதிகளை நியமிச்சுக்குவாங்க. அப்ப இவர்களை திருப்திப்படுத்துவது அங்கிருந்துதான் இந்த விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இது அநேகமாக இதன் பின்னால் ஒரு ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். சும்மா எப்படி ஒரு பதினேழு லட்சம் ரூபாய் தூக்கி கொடுப்பாரு அவரு?
இப்போ இப்போ அவர் வந்து அவருக்கு இப்போ பரிசு தொகை வந்து இருபதாயிரம் டாலர் அப்படின்ற அளவுக்கு கொடுத்திருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். பட் ஆனா இப்படி பரிசு தொகை வந்து கொடுக்கிற அவரு ஆஹ் மக்கள் வந்து இங்க ரொம்ப அடித்தட்டு மக்கள் வந்து இருக்கக்கூடிய நம்ம இந்தியால அதிகமா வந்து கஷ்டப்படுறாங்க, பொருளாதாரம் கூடி இருக்கு, வீடு இல்ல, அவங்களுக்கான போதுமான உணவு இல்ல. பட் இதை எல்லாமே வந்து அவர் யோசிக்கலையா? ஆஹ் மக்களை பத்தி அவர் எதுவுமே நினைக்கலையா அப்படிங்கிற கேள்வி இயல்பா வருது.
இல்லை, மக்களை பற்றி அவர்கள் நினைப்பதில்லை அப்படிங்கிறதுக்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் நமக்கு இருக்கு. இப்ப பாஜக காரங்க கூட அந்த உணவு தானியங்கள் வழங்கக்கூடிய ஒன்ன வந்து சுட்டி காட்டுறாங்க. பாருங்க, மோடி எண்பது கோடி மக்களுக்கு உணவு தானியம் வழங்குறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த உணவு தானியம் வழங்கக்கூடிய அந்த விஷயம் கூட எப்படி நடந்ததுன்னா, உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டுச்சு, உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு, சும்மா வச்சிருக்கீங்களே, இது இந்த நேரத்துல எடுத்து கொடுக்க வேண்டாமா மக்களுக்குன்னு கேட்ட பிறகுதான் அது கொடுத்தாங்களே ஒழிய அவர்களாக கொடுக்கல.
ம்.
இது பிறர் கொடுத்தால் அதை குற்றம் சாட்டுபவர்களாக இன்னைக்கு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. அதனால மக்கள் நிலை பற்றி கவலைப்படுபவர்கள், நீங்க அவருக்கு நண்பர்களை பற்றி கவலைப்படுவதற்கு நேரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். நீங்க நாடாளுமன்றத்துக்கு வரமாட்டார் அவர்.
ம், ம்,
ஏன்னா நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகள் என்ன குரல் எழுப்புறாங்க, அவங்க எல்லாம் அவரவர் தொகுதியிலிருந்து வந்து தங்கள் தொகுதியில் உள்ள மக்கள் என்ன சொல்றாங்கிற வந்து சொல்றதை கேட்பதற்கு கூட பிரதமர் அங்கு வருவதில்லை. அப்ப அவர் எதுக்கு இதை பத்தி எல்லாம் கவலைப்பட போறாரு? நீங்க இதுல பாத்தீங்கன்னா இவரோட தான் விலை மதிப்பு அதிகமானதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
இரண்டாவதாக விலை மதிப்பு அதிகம் உள்ளதை கொடுத்திருக்கவர் யார் அப்படின்னு சொன்னா, உக்ரைன் நாட்டில இருந்து ஜனாதிபதி சார்பாக அந்த தூதர் கொடுத்திருக்காரு. யாருக்கு? இந்த அம்மாக்கு.
உக்ரைன்ல ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில அந்த நாடு இருக்கு. ரஷ்யா அந்த நாட்டு மீது தாக்குதல் நடத்திருக்கு, ஒரு மிகப்பெரிய போர் நடந்துட்டு இருக்கு, தலைநகரம் தாக்குதலுக்குள்ளாயிருக்கு. இந்த நேரத்துல இவருக்கு அடுத்தபடியாக நீங்க வந்து இது இருபதாயிரம் டாலர்னா அது பதினாலாயிரம் டாலர். அது ஒரு பதினாலாயிரம் டாலர் மதிப்புள்ள ஒரு பரிசை இந்த அம்மாவுக்கு ஏன் அந்த தூதர் கொடுக்கணுங்கிற கேள்வி. அப்ப எங்க இருந்து இந்த பிரச்சனை வருது? அப்ப இதெல்லாம் அவரை திருப்திப்படுத்துவதன் மூலமாக இன்னும் அங்க அரசில் சில நமக்கு தேவையானவற்றை சாதித்துக் கொள்வது, அது தனக்கோ அல்லது தான் சார்ந்தவர்களுக்கோ. நீ இயல்பா ஒரு கேள்வி வரலாம், அவருக்கு என்னங்க, அவருக்கு என்ன குடும்பமா இருக்கு அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கூட வரலாம். இங்க குடும்பமா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. இங்க அது அவர் பின்னால் யார் நிற்கிறா, அவர் யாருக்காக செய்கிறாரு, அதனால வெட்ட வெளிச்சமாக இருக்கு. மக்கள் நிலையை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை அவங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு வசதியான நிலையில அந்த கட்சி இருக்குங்க. மக்கள் பிரச்சனை பற்றி பேசி ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிற நிலைமையில அந்த கட்சி இல்ல. பிரிச்சிடலாம் மக்களை. நீ இந்த மதமா இருந்தா எனக்கு ஓட்டு போடணும், இந்த மதமா இருந்தா வந்து பயங்கரவாதி அப்படின்னு பிரிச்சிடலாம். இப்படி பிரி ரொம்ப ஈஸியான விஷயத்துல ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு பல இடங்கள்ல. ஆனா எதிர்பாராத இடங்கள்ல இருந்து அடி விழுந்திருக்கு. அதனாலதான் நமக்கு ஒரு நம்பிக்கை வருது. இது போன்ற விஷயம் யாருனாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும், எந்த கட்சியா இருந்தாலும் பிளவுவாதத்தை மக்கள் அனுமதிப்பதில்லை அப்படிங்கிறது தான் அயோத்தியா இருக்கக்கூடிய ஃபைசாபாத் மக்களவை தொகுதி வாக்காளர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய செய்தி. நீ ராமர் கோயிலை கட்டலாம், ராமர் தான் எல்லாம், ராமர் தான் ஒரே கடவுள்னு கூட இந்த நாடு முழுக்க நீங்க கொண்டு போகலாம். ஆனால் இந்த ராமர் கோயில் இருக்கக்கூடிய அயோத்தியா மக்கள் இந்த பிளவுவாதத்தை அனுமதிக்க மாட்டோம் தான் அங்க ஒரு சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த வேட்பாளர், அதுவும் அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட பிரிவை சேர்ந்த வேட்பாளர், அவரு அவரை ஜெயிக்க வச்சு இன்னைக்கு மக்களவைக்கு அனுப்பியிருக்காங்க.
இப்போ வந்து ம- மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்காக ஆஹ் க- அவர் யோசிக்க மாட்டாரு அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனா அவர் நேத்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. அவர் ஒரு வீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் நாலு கோடி வீடுகள் வந்து கட்டி கொடுத்துருக்கேன் ஏழை மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்காக இது வரைக்கும் நான் வீடு கட்டினதே இல்லை. அந்த நாலாயிரம் கோடி வீடு கட்டினதை அது எனக்கு கட்டியிருந்தா நான் ஒரு பெரிய மாளிகையே நான் கட்டியிருப்பேன். ஆனா நான் அதெல்லாம் கட்ட- அதெல்லாம் நான் யோசிக்கவில்லை, மக்களுக்காக தான் நான் யோசிக்கிறேன், மக்களுக்காக தான் நான் வேலை செய்யறேன் அப்படின்னு ஆஹ் சொல்லியிருக்காரு. மக்களுக்கு வீடு கொடுப்பதே என்னோட கனவுன்னு நேற்று அவர் பேசியிருக்காரு. ஆஹ் இந்த விஷயத்தை வச்சு ஆஹ் எழுத்தாளர் ஆதவன் டி சென்னியா கூட ஒரு நோட் பண்ணியிருக்காரு. என்னன்னா, இதை பார்த்துட்டு எனக்காக நானும் வீடு கட்டினது இல்ல, சித்தாலும் கொத்தனாரும் தான் அஹ் வீடு கட்டினாங்க அப்படின்ற மாதிரியான அவர் ஒரு மீம்ஸ் மாதிரி போட்டு அவர் ஒரு ட்விட்டர்ல ஷேர் பண்ணியிருக்காரு. பட் இது அவரு அவர் காமெடியா அதை கூட எடுத்திருந்தா கூட, பட் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காருல, ஏழைகளுக்காக தான் நான் வீடு கட்டி கொடுக்கறது என்னோட கனவு அப்படின்னு, அதை எப்படி பார்க்க?
இல்ல, அதாவது நீங்க இது அது ஒரு அந்த திட்டம் ஒண்ணு இருக்கு. இந்த திட்டத்துல பெரும்பகுதி பங்கை செலுத்துவது மாநில அரசு. ஆனா ஒரு குறைந்தபட்ச தொகையை நாங்கள் கொடுப்பதாக இருந்தால் கூட அதில் பிரதம மந்திரி பெயரை வைத்தால் தான் கொடுப்போம்னு அடம் பிடிக்கிறது இந்த ஒன்றிய அரசு. இதுதான் நீ இது முழுக்க முழுக்க அது பெரும்பாலும் மாநில அரசுல நீ அதாவது இந்த திட்டத்தை அறிவிச்சது அவங்க. ஆனா அதுல மாநில அரசுடைய பங்களிப்பு இவ்வளவு இருக்குன்னு சொல்றாங்க. மாநில அரசுடைய பங்களிப்பை பின்னாடி அதிகப்படுத்துறாங்க. நாங்க இவ்வளவுதான் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. ஆனா அதை கொடுக்கறது கூட எங்க பேரை வச்சாதான் கொடுப்போம் அப்படின்னு சொல்றதுதான் இதுல உள்ள பிரச்சனை. அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசுடைய திட்டம் கிடையாது. அது பெயர் வைத்துக் கொள்கிறார்கள், அவ்வளவுதான். இல்ல
இப்ப அடுத்து வந்து நம்ம manipur இஷ்யூ வந்து ஆஹ் நம்ம தொடர்ச்சியா அதை நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். பட் இப்ப வந்து புதுசா வந்து அமித்ஷாவுக்கு நெருக்கமான ஒரு ஒரு நபர் வந்து அஜய் பல்லா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து இன்னைக்கு வந்து பதவி ஏற்கிறார், ஆளுநர் பதவியா பதவி ஏற்கிறார். இவருக்கு நெருக்கமா, அதாவது அமித்ஷாவுக்கு நெருக்கமான ஒருத்தர் வந்து பதவி ஏற்கிறதுனால மணிப்பூர்ல இன்னமும் வன்முறை வந்து நீடிக்கதான் செய்யும், அது குறையாது அப்படின்னு அங்க இருக்கிற அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆஹ் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அது மட்டும் இல்லாம அவர் இன்னைக்கு ஒரு இன்னைக்கு வந்து ஒரு இதுல தினமணியில வந்து அவர் சொல்லி தினமணியில வந்த பேப்பர் நியூஸ் என்ன அப்படின்னா, ஆஹ் இரண்டு சமூகத்தையும் மணிப்பூர்ல இருக்கிற அந்த இரண்டு சமூகத்துக்கும் இடையே பிரச்சனை இருக்குல்ல, அதை முடிக்கிறதுக்கு அந்த இரண்டு சமூகத்தையும் உட்கார வச்சு பேசினா இது வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு அவரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. ஆஹ் இதை எப்படி பாக்குறீங்க?
அங்க பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஆளுநரை மாத்தல, அங்க தீராம இருக்கிறதுக்காகத்தான் ஆளுநரை மாத்துவோம். நீங்க எல்லாம் சொல்லுவாங்க ஒரு நீதிபதி தான் காரணம் அங்க வந்து இந்த பிரச்சனை உருவானதுக்கு, அவர் வழங்கின தீர்ப்பு தான்பாங்க. அதுக்கு அதுக்காகத்தான் அந்த நீதிபதியை அங்க கொண்டு போகணும். அதனால பிரச்சனையை தீர்ப்பதற்கெல்லாம் இவங்க யாரையும் அனுப்ப போறது இல்ல. தனக்கு நெருக்கமானவர் அப்படின்னா எந்த இடத்துலையும் தன்னை மீற மாட்டார்கள் அப்படிங்கிறது. நீங்க பொறுப்புகளை அமர வைக்கப்படுவர்கள் தங்களுடைய ஆதரவாளர்களாக எல்லாம் யாரையும் இவங்க பார்க்கறது கிடையாது. முழுக்க முழுக்க தாங்கள் சொல்வதை மட்டுமே செய்பவர்களாக. நீங்க உதாரணத்துக்கு இந்திய ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநராக உர்ஜித் பட்டேல் அவர் வரும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து மோடியுடைய ஆதரவாளர், குஜராத்காரரு, அவர் சொன்னதெல்லாம் செய்வார் அப்படின்னு சொல்லி. ஆனா அவரும் செஞ்சாரு. ஆனா அவர் ஒரு எல்லை இருந்தது. ரிசர்வ் வங்கியில் இருக்கக்கூடிய அந்த கையிருப்பு பணத்தை அப்படியே ஒன்றிய அரசுக்கு தாரை வார்க்கணும் அப்படின்னு சொன்ன போது இது இந்திய பொருளாதாரத்தை சரி செய்யாது, இது மோசமாக்கும் சொல்லி அவர் சொன்ன அவர் பதவி விட்டு விலக வேண்டியது வந்தது. அடுத்து யாரை போட்டா எந்த கேள்வியும் கேட்காம செய்வாங்க அப்படிங்கிற நிலைமை வரும்போது ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த சக்திகாந்த தாஸ் அந்த இடத்துல போடுறாங்க. அவர் போட்ட கொஞ்ச நாள்லயே அது அந்த பணம் வந்து ஒன்றிய அரசுடைய இருப்புக்கு மாற்றப்படுது.
இப்ப நீங்க ஏன்னா இப்ப இருந்த பணத்தை நீங்க இங்க பொருளாதாரம் சரியாயிருச்சுன்னு ஒரு பக்கம் அவங்க பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவு மோசமா இருக்குன்னா ரிசர்வ் பேங்க்ல இருந்த இருப்பை எடுத்து ஒன்றிய அரசு செலவு பண்ணிருச்சு. அந்த பணம் எங்கே போனதுங்கிற கேள்வி நம்ம முன்னாடி நிக்குது. ஒரு மோசமான நிலையில பொருளாதாரத்தை, அதாவது வாங்கிய கடன், நீங்க வந்து இந்திய மக்கள் மீதான கடன் இருநூத்தி ஐந்து லட்சம் கோடின்னு இப்ப கடைசியா வந்த தகவல் சொல்லுது. இப்ப இதெல்லாம் அப்ப இன்னும் மோசமாக்குவதற்கு யார் தயாரா இருப்பாங்க நம்ம ஆட்கள் அப்படின்னு பார்த்து பார்த்து தான் நியமனங்கள்லாம் இருக்கும்.
ம், ம்,
அதுலதான் அந்த அஜய் எல்லாம் அங்க போயிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, ஆளுநர் தைரியமா பொய் சொல்லணும், அப்படிப்பட்டவர் அங்க இருக்கணும். இப்ப வந்து சொல்றாங்கல்ல, ரெண்டு தரப்பு உட்கார்ந்து பேசுறது அப்படின்னா நாங்க பேசிட்டோம்னு பேசாமலேயே பொய் சொல்லக்கூடியவர்களா அங்க ஆட்கள் தேவைப்படுறாங்க. இதுதான் ஏற்கனவே அப்படி உச்ச நீதிமன்றத்துல ஒரு ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணது ஒன்றிய அரசு. என்ன அப்படின்னு சொன்னா இரு தரப்பு எம்எல்ஏக்களும் சந்திச்சு பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி, ஆனா பேசிக்கவே இல்லை. இது போன்ற பொய்களை தாராளமா சொல்லக்கூடியவர்கள் அங்க இருக்கணும்.
ம்.
இப்ப நீங்க தமிழ்நாட்டுல நமக்கு ஒரு ஆளுநர் இருக்கார் இல்லையா, எதை வேணுமானாலும் இஷ்டத்துக்கு பேசுறது அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. என்ன ஏதாவது ஒண்ணுனா குண்டதிக்கு போடுறது ஒரு அப்படிங்கிறது. அப்ப இது மாதிரியான ஆட்கள் தான் ஆளுநர்களாக இவங்களுக்கு இவங்களுக்கு தேவைப்படுறாங்க. அதுதான் நம்ம பாக்குறோம். நம்ம
இப்போ நம்ம கடைசியா ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு, மூணு நாள் வந்து நடக்குது. அது பெரிய அளவுல பிரம்மாண்டமா நடக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த பொது விழா கூட்டத்துல நேத்து கே பி பால கே பாலகிருஷ்ணன் அவர்கள், மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து திமுக வந்து எதிர் எதிர்த்து நிறைய கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட இப்போ வந்து விவசாயிகள் போராட்டமா இருக்கட்டும், ஆஹ் மக்கள் வந்து ஆஹ் இருக்கக்கூடிய போராட்டம், எந்த போராட்டமா இருந்தாலுமே திமுக அரசு ஏன் வந்து அனுமதி கொடுக்கறது இல்ல அப்படிங்கிறான சில கேள்விகளை அவர் அடுக்கடுக்கா கேட்டுட்டு இருக்காரு. இது எங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்கூல் இஷ்யூல ஆரம்பிச்ச அறிக்கை விட்டதுல அந்த அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சில முழு விஷயங்கள் தெரியாம நீங்க வந்து அறிக்கை விடுறதோ பேசுறதோ அது வந்து தவறு, அப்படி எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த பக்கம் வந்து கே பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்த மாதிரியான சரமாரியான கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்காரு. இந்த கூட்டணிக்குள்ள இப்போ ஒரு விரிசலோ இல்ல கருத்து வேறுபாடுகளோ இப்போ அதிகமா வருது, இதை எப்படி பாக்குறோம்?
இல்ல, இது வந்து மக்கள் பிரச்சனைகளை எடுப்பதுங்கிற முடிவுக்கு ஒரு அரசியல் கட்சி போய் போகுது அப்படின்னு சொன்னா, இது வந்து யார் ஆட்சியில இருக்காங்க, தன்னுடைய அரசியல் எதிரியா தன்னுடைய அரசியல் நண்பராலாம் பார்க்க முடியாது. அதுல இந்த கூட்டணிங்கிறது அது வேறு. அதுல வந்து வந்து ஒரு பெரிய இலக்கு ஒண்ணு இருக்கும், யாரு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு தேர்தல் நேரத்துல ஒரு அந்த வாக்குகளை ஒன்று சேர்ப்பது. வாக்குகள் பிரிந்தால் வேறு சக்திகள், இன்னும் பெரிய அபாய சக்திகள் ஆட்சிக்கு வந்துருங்கிற ஒரு அடிப்படை. அது வேற. நீ அவருடைய பேச்சில் கூட சொல்ற, இவர் பிரகாஷ் காரத் பேச்சில் கூட சொல்லியிருக்காரு, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வர விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வர விடாமல் தடுக்கணும்னா அதுல என்ன அர்த்தம்னா, பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, அதனுடைய கூட்டாளிகளாக இருப்பவர்கள் அல்லது கூட்டாளிகளாக பின்னால் சேருவதற்கு தயாராக இருப்பவர்கள் இவங்க ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அதுல. ஆனால் இலக்கு அது. ஆனா அதே நேரத்துல மக்கள் பிரச்சனைகள் பாதிக்கப்படும். நீங்க அன்பில் மகேஷ் வந்து பின்னாடி இப்ப நாங்க தத்து எடுத்துக்கிறோம், எங்க குழந்தைய நாங்க தத்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. நல்ல விஷயம் அது, நல்ல ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனா அந்த பள்ளி ஆசிரியர் தனியார் பள்ளிகள் சங்கம் கூட்டத்துல போட்ட தீர்மானம் தத்தெடுப்பதுங்கிற வார்த்தை இருக்கு அதுல. அதைத்தான் இவர் வரவேற்று பேசியிருக்காங்க. அங்க இவருக்கு மாற்றுக்கருத்து இல்லை. அதுதான் பிரச்சனையே. அவங்க என்ன தீர்மானம் போட்டிருக்காங்களோ அதை நான் வரவேற்கிறேன்னு சொன்னதுதான் பிரச்சனை. அப்ப அவங்க தத்தெடுக்கிறேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப அவங்க சொல்றாங்க நாங்க தத்தெடுக்க போறது இல்ல அப்படின்னு. அதாவது அந்த வார்த்தை வந்து இவங்களுக்கு ரொம்ப கவர்ச்சியா இருந்திருக்கு, எடுத்து போட்டாங்க. பிரச்சனை அதுதான். அந்த வார்த்தையின் தீவிரம் தெரியாமல் அந்த தனியார் பள்ளிகள் சங்கமும் சரி, அதை வரவேற்ற அன்பில் மகேஷும் பண்ணிட்டாங்க. இது கடுமையான ஒரு எதிர்வினையை கிளப்புனதுனாலதான் இப்ப அவங்க இல்ல நாங்க அப்படி பண்ண போறோம். உண்மையிலேயே அப்படி பண்ற ஒரு எண்ணம் இல்லாம கூட இருந்துக்கலாம், அது வேற. ஆனா அங்க நடந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது, ஏன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு, அவங்க போட்ட தீர்மானம் அப்படியே அச்சுல இருக்கு, அதுல தத்தெடுப்பதுங்கிற வார்த்தை இருக்கு. அதனால இது இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிய மாநாடு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது, ஏன்னா அநேகமாக வேறு எந்த கட்சியும் இல்லாத அளவுக்கு கிளை மட்டங்கள்ல இருந்து முறையான மாநாடுகள் கிளை மாநாட்டுல இருந்து நடத்தி தேர்வு தேர்தல்கள் நடத்தி ஒரு ஜனநாயக பூர்வமான இந்த பணியை, இந்த அமைப்பு பணியை அநேகமாக இந்தியாவில வேற எந்த கட்சியும் செய்யறது இல்லை. இப்ப நீங்க ஒரு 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 நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை பார்த்தோம் டிவியில. ஒரு கட்சியுடைய பொதுக்குழுங்கிறாங்க, நான் உருவாக்குன கட்சி, நான் சொல்றதான் கேட்கணும், யாருக்கும் பிடிக்கலாம் வெளியே போங்க, இதுவல்ல கட்சிங்கிறது. இங்க அதற்கு மாறாக கீழே இருந்து மேல வரைக்கும் எல்லாரும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்வது, அங்கு முன்வைக்கக்கூடிய தீர்மானங்கள் மீது வந்து நீங்க உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தா நீங்க அதை சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக அமைப்போடு ஒரு மாநாடு நடக்குதுங்க ஒரு முக்கியமானது. ஒரே கட்டத்துல ஒரு இரு சம்பவங்களை நம்ம வந்து நம்ம பார்க்க முடியுது. இன்னொன்னு, அந்த ஒரு பாட்டு, அந்த இடது படைங்கிற பாட்டு ரொம்ப ஒரு வைரலா இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல போயிருக்கிறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. நீங்க எத்தனை கட்சிகள் இருந்தாலும் வலது இடது இதுதான் கொள்கைகளாக தீர்மானிக்கப்படுது. இதுல யார் அதிகமா இருக்காங்க, மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்காங்களா இரண்டாவது. ஆனா இந்த வலது இடதுல இந்த இடது பாதையில் இருக்கக்கூடிய மிகச்சில கட்சிகள்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கு நமக்கு. அதுதான் நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. அஹ் மாநாடு நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் நானு.
ஆமா, மாநாடு நடக்குது.
அஹ்
நாளையோட முடியுது. மூணு நாள் நேற்று ஆரம்பிச்சது, நாளையோட முடியுது, மூணு நாள்.
ஆஹ் விழுப்புரத்துல நடக்குது அந்த மாநாடு வந்து. சரிங்க. ஆஹ் டைலாக் மார்னிங் இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. ஆஹ் டயலாக் மார்னிங் நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை காலை சந்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.